தன்னைச் சார்ந்த கதைகளை மாணவர்கள் உருவாக்கும்போது மக்களுக்கும் மாணவர்களுக்குமான வாழ்வியல் நிலையை மிகவும் எளிதாக புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த புகைப்படக் கலை பயிற்சி ஏற்படுத்தியுள்ளது. மாணவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு புகைப்படத்திலும் அவர்கள் சொல்ல நினைக்கும் கதைகளையும் புகைப்படத்தோடு தொடர்புடைய கதைகளையும் விளக்கி அதை எழுதி காட்சிப்படுத்துவதில் மாணவர்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இந்த முன்னெடுப்பு ஒவ்வொரு மாணவருக்கும் வெவ்வேறு விதமான புரிதல்களையும் வெவ்வேறு விதமான உரையாடல்களையும் கதை சொல்லும் திறனையும் அதை பற்றி எழுதும் திறனையும் மாணவர்களிடையே உருவாகி வருகிறது.
எங்கள் சரௌண்டிங்ஸில் இருக்கிற கல்ச்சர்ஸ், அதாவது மறைஞ்சு போகிற ஏதாவது ஒரு விஷயம், மற்றவங்களை வந்து ஈர்க்கக்கூடியது, அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் you should make a document அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எங்கள் ஏரியா வந்து ஸ்பின்னிங் மில் திருப்பூர், அதனால் அதை பேஸ் பண்ணி எடுத்திருக்கோம்.
ஃபோட்டோஸை வெறும் ஃபோட்டோவாகவே பார்த்தேன். எனக்கு டாக்குமெண்ட் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இதோட ஃபீலிங்ஸ் எல்லாம் புரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நான் ரொம்பவே ரொம்ப பிடிச்சி தான் ஃபோட்டோகிராஃபி எடுத்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி.
இந்த டாக்குமெண்ட்ரி வந்து எங்கள் அப்பாவோட ஒரு நாள் பயணத்தை பற்றி எடுத்திருக்கேன். எங்கள் அப்பா வந்து ஒரு வீடு வீடாக போய் பழைய பொருட்களை கலெக்ட் பண்ணி அதை பிரித்து போட்டு பணம் சம்பாதிப்பார். அதை வந்து மையப்படுத்தி தான் அந்த புகைப்பட தொகுப்பு உருவாக்கியிருக்கேன். பிசி ஸ்ரீராம் வந்து இந்த படம் நல்லா விரும்பி பார்த்தாரு. இதை வந்து எப்படி எடுத்தீங்கன்னு ஒரு கேட்டார். நான் ஃபோன் யூஸ் பண்ணி எடுத்தேன்னு சொன்னது அவர்கிட்ட. அவர் வந்து ஃபோன் யூஸ் பண்ணி இவ்வளோ நல்லா எடுக்க முடிஞ்சிருக்குல்ல, உங்கள் ட்ரெயினர் யாருன்னு காமிங்கன்னு சொன்னாங்க. ட்ரெயினரை காமிச்சேன். நீங்கள் வந்து நல்லா பண்ணியிருக்கீங்க, ஆல் the best சொன்னாங்க.
ஆனால் ஃபோட்டோகிராஃபிங்கிறது வந்து புதுசாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அதை நான் கேள்விப்பட்டதில்லை. ஃபோட்டோனா எங்கள் வீட்டில் ஃபோனில் ஃபோட்டோ எடுப்பேன், அது ஓகே. கேமராவில் ஃபோட்டோகிராஃபின்னு ஸ்கூலில் சொன்னதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. நான் வந்து வாழை மரம் விவசாயத்தை பற்றி டாக்குமெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த கதை எடுக்கிறதுக்கு காரணம் வந்து இவர் தான் சார், எங்கள் பெரியப்பா.
அனைவருக்கும் வணக்கம். நான் இமயவர்மன். ஃபோட்டோ அப்படின்றது picture is worth 1000 words. ஒரு பிக்சர்ன்றது 1000 வார்த்தைகளுக்கு சமமானது ஆக்சுவலாக. அப்போ ஒரு பிக்சரை யூஸ் பண்ணி நம்ம என்னென்ன விஷயங்களை வந்து புதுசாக பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சு அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா துப்புரவு பணியாளர்களை வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு பயன்படுத்தினோம். பட் அதுக்கான சான்ஸ் எங்களுக்கு கிடைக்கல. அதனால இந்த மார்க்கெட்டில் இந்த மக்கள் வந்து உழைக்கிறாங்க இல்லையா, இதை வந்து நம்ம ஒரு பிளாட்ஃபார்மாக பயன்படுத்தி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த மாதிரி மார்க்கெட்டில் வந்து எல்லாம் உழைக்கிறாங்க இல்லையா, இதை மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்து இதை வந்து இங்கே காட்டணும். இங்கே வந்து pa ranjith சார் வந்து நிறைய பேரை வந்து எங்ககிட்ட ஃபீட்பேக்லாம் சொல்லியிருந்தாங்க. pa ranjith சார்லாம் நிறைய ஃபீட்பேக் சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே நல்லா பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ஃபோட்டோகிராஃபி என்பது வெறும் போஸ்ட் பண்ணி மட்டும் எடுக்கிறது இல்லை. ஒவ்வொரு மக்களையும் ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபினா மக்கள்கிட்ட பேசி எடுக்கிறது, அவங்க வாழ்க்கை தரத்தை புரிஞ்சு எடுக்கிறது. அதே வில்லேஜ் ஃபோட்டோகிராஃபினா காட்டுக்குள்ளே போய் நம்மளே உணர்ந்து அதை எடுக்கிறதுன்னு நான் எடுக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃபி வந்து இப்போ நான் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஃபோட்டோலாம் எடுக்கிற அளவுக்கு நான் கொஞ்சம் பெரிய ஆளாக வந்திருக்கேன்னு எனக்கே தெரியுது.
என் பேர் சபரிவாசன். நான் புதுக்கோட்டை அரசு மாதிரி பள்ளியிலேருந்து வரேன். நான் இப்போது ஜோன் லெவல் கலைத்திருவிழா நடந்ததில் நான் சந்தைக்கு போய் ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அது வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ஜோன் லெவலில் ஜெயிச்சு டிஸ்ட்ரிக்டில் லெவலில் ஜெயிச்சு நான் போனேன். அந்த ஃபோட்டோ பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதை நான் அந்த ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோவில் நிறையா கண்டென்ட் சொல்கிற மாதிரி தான் நான் அந்த ஃபோட்டோ எடுத்தேன். ஏன்னா இப்போது வந்து நான் என் பொருள் வாங்கும் போது இந்த ஃபோட்டோ எடுத்துருக்கலாம். ஆனால் நான் பொருள் வாங்கும்போது இந்த ஃபோட்டோ எடுக்க நான் விரும்பலை. காசு கொடுக்கும் போது இந்த ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு நான் விரும்பினேன். ஏன்னா காசு வாங்கும் போது அந்த வியாபாரியோட ரியாக்ஷனையும் காசு இழக்க போகிறோம் அப்படின்னு அவங்க ரியாக்ஷனையும் பாருங்கள், ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஏன்னா இந்த ஒரு ஃபோட்டோவே சொல்லும் இந்த உலகத்துக்கு மணி எவ்வளோ இம்பார்ட்டன்ட் விஷயம் அப்படின்னு. நான் என்ன எடுத்தேன்னா, பொருள் வாங்கும் போது எடுக்க வேணாம், காசு கொடுக்கும் போது எடுப்போம். ஒரு பொருளை கொடுத்து தான் நம்ம ஒரு பொருளை பெற முடியும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் இந்த ரியாக்ஷன் கிடைச்சதுனால இந்த கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னு இந்த கண்டென்ட்டை நான் ஃபிக்ஸ் பண்ணேன். இது ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஜோன் லெவலில் நான் வெற்றி பெற்றேன், ஸ்டேட் லெவல்லையும் நான் வெற்றி பெற்றேன். இந்த பொருளை எனக்கு ரொம்ப மிகவும் பிடிச்ச ஃபோட்டோவாக அமைஞ்சிச்சு.